சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
பாகிஸ்தானில் இருந்து தனியாக பிரிந்து சுதந்திர நாடாக அறிவிக்க வேண்டும் என்ற பலூச்சிஸ்தான் கிளர்ச்சியாளர்களின் போராட்டம் தற்போது தீவிர நிலைக்கு சென்றுள்ளது. பாகிஸ்தானின் தென்மேற்கு பகுதியில் உள்ள பலூச்சிஸ்தானைச் சேர்ந்த கிளர்ச்சியாளர்கள் தற்போது தனி நாடு பிரகடனத்தை அறிவித்துள்ளனர். சமீப காலமாக பாகிஸ்தான் இராணுவத்தினரின் கடுமையான தாக்குதலுக்கும் பதிலடியாக பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் என்ற அமைப்பினர் பாகிஸ்தான் இராணுவ வாகனங்கள், ரயில்கள் மீது தாக்குதல் நடத்தியும் வருகின்றனர். கடந்த வாரம் பாகிஸ்தான் இராணுவத்தினர் பயணித்த ரயிலை கடத்திச் சென்ற ஏராளமான இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் பாகிஸ்தான் தற்போது இந்தியா நடத்திய தாக்குதலால் திணறி வரும் சூழலை பயன்படுத்தி பலூச்சிஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் பல முக்கிய பகுதிகளை கைப்பற்றி அரசு அலுவலகங்களில் பாகிஸ்தான் தேசிய கொடியை அகற்றியதோடு பலூச்சிஸ்தான் கொடியை ஏற்றி வருகின்றனர். தற்போது குவேட்டா, ஃபைசாபாத், சிப்பி, கேச், மஸ்தூக், கச்சி ஆகிய நகரங்களில் வெடி விசிறிகள் மற்றும் தாக்குதல்களின் சப்தம் ஒலிக்கிறது. ஜரும் பேஸ் என்ற உள்ளூர் வானொலி இதை உறுதிப்படுத்தியுள்ளது. அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாகிஸ்தான் சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பயங்கரவாத நாடு, எனவே சுதந்திர நாடாக பலூச்சிஸ்தான் ஜனநாயக குடியரசை அறிவிக்கிறோம். அதன் இடைக்கால அரசை விரைவில் நிறுவ உள்ளோம். அதில் பெண்களும் பிரதிநிதித்துவம் பெறுவார்கள் என தெரிவித்துள்ளனர். மேலும் இந்தியா ஐநா உள்ளிட்ட உலக நாடுகளிடம் அங்கீகாரம் கோரியுள்ளதோடு இந்தியாவில் தங்களுக்கான தூதரகம் துவங்க அனுமதி வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஐநா சபையை நோக்கி புதிய குடியுரிமை ஆவணங்கள் மற்றும் கரன்சி அச்சிட நிதி உதவி வழங்குமாறு கோரியுள்ளனர். பலூச்சிஸ்தானில் விரைவில் சுதந்திர தின கொண்டாட்டம் நடத்தப்படும் என்றும் நட்பு நாடுகளின் தலைவர்களும் அதில் பங்கேற்க அழைக்கப்படுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.